Hello வெல்கம்ங்க. இன்றைக்கி Movies and Aspects என்ன ஃபிலிம் பற்றி பார்க்க போகிறோம்னா, ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ரீ ரிலீஸ் மூவிக்கு நான் ரிவ்யூ சொல்ல போகிறேங்க. ஆமாம், மங்காத்தா இப்போ ரீ ரிலீஸ் ஆயிருக்கு. தல அஜித் நடிச்சு வெங்கட் பிரபு டைரக்ட் பண்ணி யுவன் சங்கர் ராஜா மியூசிக் போட்டு அந்த படம் அர்ஜுன், த்ரிஷா அப்புறம் வந்து வெங்கட் பிரபுவோட கேங்கே நடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த படத்தோட ரிவ்யூ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக வந்து இது ரிலீஸ் ஆகி பெரிய பிளாக் பஸ்டரான ஃபிலிம். இதில் ரிவ்யூ பண்ண என்ன இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லலாம். இது ஆக்சுவலாக ஒரு ரிவ்யூ மாதிரி கிடையாது. இந்த படத்தோட சிறப்பு அம்சங்கள் இது இவ்வளோ வருஷம் கொண்டாடப்படுது அண்ட் இன்றைக்கும் அந்த படத்துக்கு அவ்வளோ கிரேஸ் இருக்குது, என்ன ரீசன் அப்படின்ற விஷயங்களை பற்றி தான் நம்ம இப்போ பேச போகிறோம். ஏன்னா ரிவ்யூலாம் பண்ணுற அளவு ஒரு ரீ ரிலீஸ்க்கு ரிவ்யூ பண்ணுற அவசியம் தேவையில்லை. பட் இந்த படம் அஜித் சார் கேரியரில் எவ்வளோ முக்கியம், இன்றைக்கும் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆனால் எப்படி இந்த அளவு ஒரு கிரேஸ் இருக்குது அப்படின்ட்டு தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த படம் வந்து தல அஜித்தோட 50வது படம். யூஸ்வலாக வந்து பெரிய ஹீரோஸ்லாம் வந்து நிறைய மைல் ஸ்டோன் ஃபிலிம்ஸ்லாம் வந்து ஒன்று பிளாக் பஸ்டராகவும் இல்லை ஃப்ளாப்பாகவும் நோ இன் பிட்வீன்ன்ற மாதிரி அஜித் சாருக்கு 25th film Amarkalam block Bastar. இது வந்து 50வது ஃபிலிம் வந்து அதே மாதிரி ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனோட வந்துச்சு. வெங்கட் பிரபு வந்து மங்காத்தாக்கு முன்னாடி சென்னை 28, சரோஜா, அப்புறம் வந்து அந்த கோவா இதெல்லாம் தான் பண்ணியிருந்தாரு. ஆனால் வந்து எல்லாமே யங்ஸ்டர்ஸ் மத்தியில் நல்ல ரீச் ஆன படம். ஸோ இந்த படத்துக்கு ஒரு நல்ல எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அண்ட் டீசர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தமிழ் சினிமாவில் டீசர் அப்படின்ற ஒரு கான்செப்டும் இந்த படத்தில் தான் வந்துச்சு. ஒரு சின்னதாக வந்து கடைசியாக தான் வந்தார் விநாயக் மகாதேவன்ற மாதிரி ஒரு சின்ன ஒரு 1 மினிட் 1 அந்த மாதிரி ஒரு சின்ன கிளிம்ஸ் விட்டாங்க. அதுவும் அப்போ பெரிய ட்ரெண்ட் ஆச்சு. அண்ட் அதுக்கப்புறம் வந்து யுவனோட பிஜிஎம், ஒரு படத்தில் வந்து பிஜிஎம்னா தனியாக ஒரு ட்ராக் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்றது இந்த படத்துல தான் நிறைய பேர் தெரிஞ்சுக்கிறாங்கன்னு சொல்லலாம். அண்ட் இதுக்கப்புறம் வந்து நிறைய படங்களை வந்து பிஜிஎம்க்கு பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க ஆரம்பித்தாங்க. ஒரு மாஸ் தீம் வைக்க ஆரம்பித்தாங்க ஹீரோஸ்க்கெலாம். அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஹீரோ வந்து ஃபுல் நெகட்டிவ் ரோல், அதாவது வந்து டபுள் ஆக்ஷன்லாம் நிறைய பண்ணி பார்த்துருப்போம். இப்போ வந்து எப்படி சொல்கிறது, ஹீரோவே வந்து ஒரே கேரக்டர் ஹீரோவாகவும் இன்னொரு டபுள் ஆக்ஷன் வில்லனாகவும் அப்படி பண்ணி பார்த்துருப்போம். பட் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு மைல் ஸ்டோன் ஃபிலிமில் ஒரு ஹீரோ வந்து நெகட்டிவ் ஷேட் பண்ணது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அதனாலே இந்த படத்துக்கு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு. அண்ட் படம் வந்து ரிலீஸ் ஆகி எல்லாரோட எக்ஸ்பெக்டேஷனையும் நல்லா பூர்த்தி பண்ணுச்சு. ஒரு டெக்னிக்கலாக ஆகட்டும், ஒரு மேக்கிங்லேயே ஆகட்டும், அஜித் சாரோட ஆக்டிங் ஆகட்டும், ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் ஆகட்டும், கடந்த 20 வருஷத்தில் கிட்டத்தட்ட வந்து 2011 இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த 2010லேருந்து கூட எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த 15 வருஷம் 20 வருஷத்தில் வந்து அஜித் சாரோட பெஸ்ட் ஆன் ஸ்க்ரீன் லுக்கு இதுதான் சொல்லலாம். இன்றைக்குமே பார்க்குறப்ப அவ்வளோ அழகாக இருக்கார் அந்த படத்தில், அவ்வளோ மாசாக இருக்கார், ஸ்டைலாக இருக்கார். ஒரு படம் ஃபுல்லாகவே ஒரு ஆரா க்ரியேட் பண்ணிகிட்டே இருப்பார். சின்ன சின்ன ஷார்ட்ஸ்லாம் கூட அவ்வளோ சூப்பராக இருப்பார். பட் வந்து அதுக்கப்புறம் வந்து சிறுத்தை சிவா கூட வந்து வீரம்லாம் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் அவரோட லுக்கில் அவர் பெருசாக கான்சென்ட்ரேட்டே பண்ணாமல் விட்டுட்டார். அது வந்து நம்ம சிவா சாரை மட்டும் குறை சொல்லக்கூடாது, அஜித் சாரும் மெனக்கெட்டு அந்த லுக்குக்கு கொஞ்சம் எஃபர்ட் போட்டிருக்கலாம். பட் வந்து லுக்கு வந்து அவர் பெருசாக இது பண்ணல. பட் வந்து இந்த 20 இயர்ஸில் அவரோட பெஸ்ட்டு லுக்குனா வந்து அது மங்காத்தா தான். அந்த பெஸ்ட்டு ஆக்டிங், அது ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் ஆகட்டும், மற்ற படத்தெல்லாம் ஒரு ஒரு சீனில் வந்து சின்ன லேசினஸ் தெரியுங்க. பட் இந்த படத்தில் அப்படி எதுவுமே இருக்காது. அவ்வளோ ஃபயராக இருப்பார். ஒரு சின்ன டைலாக் டெலிவரி ஆகட்டும், காமெடி சீன்லாம் வந்து இந்த படத்தில் அவ்வளோ நல்லா வந்து மனசுலேருந்து காமெடி பண்ணுவாங்க அப்படின்னு இருக்குல்ல, அந்த மாதிரி பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் அந்த ஃபிலிம்ஸ்லாம் நீங்கள் வந்து நோட் பண்ணீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், லைட்டாக தான் வார்த்தையில தான் அந்த காமெடி இருக்குமே தவிர அந்த உள்ளே இருந்த அந்த ஒரு ஜாலியான மனுஷனாக இருந்திருக்க மாட்டார். அவ்வளோ ஜாலியாக ஒரு மனுஷன். அப்புறம் வந்து அந்த இந்த படத்தில் வந்து அவ்வளோ கெட்ட வார்த்தைகள் அண்ட் அவ்வளோ எவன் என்ன நினச்சானே இந்த கேரக்டர் இப்படி தான், இதுக்கு உண்டான இதை நான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி அப்படி பண்ண ஒரு ஆள். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதெல்லாம் விட்டுட்டு பயங்கரமாக ஒரு அம்மா சாப்பிட்டா 6 நாள் ஆச்சு அப்படின்ற மாதிரிலாம் கொஞ்சம் boomer dialogue, sorry Ajith sir fans, but அதான் உண்மை. அந்த மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சது நிறைய பேருக்கு பிடிக்கவே இல்லைங்க. மங்காத்தாக்கு அப்புறம் அதே மாதிரி இன்னொரு படம் வந்து அவர் பண்ணணும். அண்ட் குட் பேட் அக்லியில் ஓரளவு பண்ணியிருப்பார். பட் இதுவுமே வந்து ஓஜி கிடையாதுங்க. ஓஜினா மங்காத்தா மட்டும்தான். அண்ட் இந்த படத்தில் வந்து ஒரு கிளைமேக்ஸில் ஒரு பெரிய ட்விஸ்ட் வைக்கிற ஒரு ட்ரெண்டை வந்து இந்த படம் தான் ஸ்டார்ட் பண்ணுச்சுன்னு சொல்லலாம். அது இன்னும் நிறைய படங்களில் கிளைமேக்ஸ் ட்விஸ்ட் வந்திருக்கலாம். பட் ஒரு ஸ்டார் ஹீரோவோட ஒரு கமர்ஷியல் ஃபிலிமில் இந்த மாதிரி ஒரு அன்எக்ஸ்பெக்டட் ட்விஸ்ட் வந்து நிறைய பேர் அப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாங்க. நானுமே அப்போ தான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன். ஸோ நிறைய விதத்தில் வந்து மங்காத்தா வந்து தமிழ் சினிமாக்கும் சரி, அஜித் சாருக்கும் சரி, வெங்கட் பிரபு சாருக்கும் சரி ஒரு பெரிய லேண்ட்மார்க்னே சொல்லலாம். அண்ட் வந்து திரும்பவும் அஜித் சார் வந்து மங்காத்தா மாதிரி ஒரு எதை பற்றியும் கவலை பண்ணாம ஒரு கேரக்டருக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் துணிஞ்சு பண்ணுற அந்த பழைய அஜித் சாராக பார்க்க நாங்கள் ஆசைப்படுறோம். அண்ட் அவரோட ஃபேன்ஸுமே ஆசைப்படுவாங்க. எங்களை மாதிரி காமன் ஜென்ரல் ஆடியன்ஸ் சினிமா ஃபேன்ஸுமே ஆசைப்படுறோம். மங்காத்தா வந்து இன்றைக்கும் வந்து இப்போ ரிலீஸ் ஆனப்போ கூட எல்லா சினிமா ஆடியன்ஸ் கூட கனெக்ட் ஆச்சு. எஸ்பெஷலி செகண்ட் ஹாஃபில் கொஞ்சம் லேக் இருக்கும். பட் அதெல்லாம் பெருசாக வந்து இது பண்ணாது. ஏன்னா அந்த கிளைமேக்ஸ் ட்விஸ்ட்டு வந்து மொத்தத்தையும் தூக்கி சாப்பிட்றதுன்னு தான் சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு சம்பவம் இது. அண்ட் விபி வந்து கண்டிப்பாக இந்த படத்துக்கு செகண்ட் பார்ட் எடுக்கலாங்க. அதுக்கு ஸ்கோப் இருக்கிற ஒரு ஃபிலிம். யூஸ்வலாக வந்து நிறைய ஃபிலிம்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் பார்ட்லேயே முடிச்சிருவாங்க. முடிச்சிட்ட அப்புறம் வாண்டடாக அந்த படம் ஓடுச்சுன்றதுனால செகண்ட் பார்ட் எடுப்பாங்க. பட் மங்காத்தாலாம் வந்து சூப்பராக ஓப்பன் எண்டிங்கில் முடிச்சிருப்பாங்க. இங்கேருந்து அவ்வளோ பணத்தை அடிச்சுட்டு போய் பேங்காக்ல ஒரு பெரிய ஆளாக இருக்கிற ஆள் அப்படின்ற மாதிரி முடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் என்னன்றதை ஈஸியாக அதை வச்சு கதை பண்ணலாம். வெங்கட் பிரபு சார் செகண்ட் பார்ட்டும் இது பண்ணலாம், நல்லா இருக்கும். ஆனால் அஜித் சார் இதே மாதிரி எதை பற்றியும் கவலைப்படாமல் இந்த செகண்ட் பார்ட்லையும் கலக்குவார்னு நம்ம நம்புவோம். உங்களுக்கு மங்காத்தா எவ்வளோ பிடிக்குன்றதை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு வந்து தலை கேரியரில் ரொம்ப பிடிச்ச படம், நிறைய தியேட்டரிக்கல் மூமெண்ட்ஸ் உள்ள படம்னா அது மங்காத்தா தான் சொல்லுவேன். Thanks, bye.